கடல் நடுவில ஒரு கப்பலும் ஒரு விமானமும் ஒரே நேரத்தில எந்த சுவடும் இல்லாமல் மாயமானால், உலக வரலாற்றிலேயே அதிகமான மர்மங்களைக் கொண்ட பகுதி அதுதான் பெர்முடா ட்ரையாங்கிள். பெர்முடா ட்ரையாங்கிள் அமெரிக்காவின் புளோரிடா, பெர்முடா, பியூர்டோ ரிகோ இந்த மூன்று இடங்களுக்கு நடுவில் உள்ள பகுதி. இந்த இடத்துக்குள் நுழைந்த 50-க்கும் மேற்பட்ட கப்பல்கள், 20-க்கும் மேற்பட்ட விமானங்கள் முழுவதுமாக மாயமாகியிருக்கின்றன. 1945ஆம் ஆண்டு ஃபிளைட் 19 என்ற ஐந்து விமானங்கள் பயிற்சி பயணத்துக்கு புறப்பட்டன. ஆனா ஒரு விமானமும் திரும்பி வரவே இல்லை. அவர்களை தேடி சென்ற மற்றொரு விமானமும் கூட மாயமான சம்பவம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த பகுதியில கம்பாஸ் சரியாக வேலை செய்யாது. திசை காட்டும் கருவிகள் திடீரென சுழலும். ஜிபிஎஸ் சிக்னல் கூட மாயமாகும். விஞ்ஞானிகள் சொல்வது என்னவென்றால், கடலுக்குள் ஏற்படும் பெரிய மெத்தேன் கேஸ் வெடிப்புகளும் பெரும் சூறாவளிகளும் தான் காரணம். ஆனால் இந்த விளக்கங்களாலும் எல்லா சம்பவங்களுக்கும் முழு விளக்கம் கிடைக்கவே இல்லை. சிலர் சொல்வாங்க, இந்த இடத்துல ஏலியன்ஸ் இருக்கலாம், அல்லது டைம் டிராவல், டைம் போர்ட்டல் இருக்கலாம்னு கூட. இன்றைக்கும் நவீன தொழில்நுட்பம் இருந்தாலும் பர்மியூடா ட்ரையாங்கிள்க்கு நடுவில் நடந்த சில மறைவுகள் முழுக்க முழுக்க மர்மமாகத்தான் இருக்கிறது. அதுதான் பர்மியூடா ட்ரையாங்கிள், கடலின் மரண மர்மம். பர்மியூடா ட்ரையாங்கிள்க்கு இப்போ போகலாமா? தாராளமா போலாம். இப்போ கமர்ஷியல் ஃபிளைட்ஸ், க்ரூஸ் ஷிப்ஸ் எல்லாம் தினமும் இந்த ரூட்ல போயிட்டு வருது. Zero mystery incidents. உண்மையில பர்மியூடா ஐலண்ட் ரொம்ப அழகான tourist spot. Pink sand beaches, crystal கேவ்ஸ்னு சும்மா அசத்தலா இருக்கும். ஆனா ஹரிகேன் சீசன், அதாவது ஜூன் முதல் நவம்பர் வரை அவாய்ட் பண்ணா சேஃப்.